ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் பெண் DSP தாக்கப்பட்டதைத் தொடர்ந்து அங்கு விருதுநகர் மாவட்ட காவற் கண்காணிப்பாளர் நேரில் ஆய்வு செய்தார். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே பெருமாள் தேவன்பட்டியைச் சேர்ந்த மினி லாரி ஓட்டுநர் காளிக்குமார். இவர் நேற்று தனது மினி லாரியில் தாமிரபரணி கூட்டு குடிநீர் குழாய் பதிப்பதற்கான உதிரி பாகங்களை ஏற்றிக்கொண்டு திருச்சுழி நோக்கி வந்து கொண்டிருந்தார். திருச்சுழி ராமேஸ்வரம் சாலையில் கேத்தநாயக்கம்பட்டி அருகே வந்தபோது இரண்டு பைக்குகளில் வந்த மர்ம நபர்கள் 5 பேர் மினி லாரியை நிறுத்தி காளிக்குமாரை அரிவாளால் வெட்டி கொலை செய்தனர். இதையடுத்து காளிக்குமாரின் உடல் பிரேத பரிசோதனைக்காக அருப்புக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு அவரின் உடல் பிரேத பரிசோதனை செய்யப்படவிருந்த நிலையில் அவரது உறவினர்கள் ஏராளமானோர் அருப்புக்கோட்டை அரசு மருத்துவமனையில் இன்று காலை குவிந்தனர். கொலையாளிகளை உடனே கைது செய்யக்கோரி அவர்கள் அரசு மருத்துவமனை முன்பு சாலை மறியலில் ஈடுபட முயன்றனர். அப்போது அவர்களை அருப்புக்கோட்டை DSP Gayathri தலைமையிலான போலீசார் தடுத்து நிறுத்தினர். இதனால் ஆத்திரமடைந்த சிலர் DSP காயத்ரியை தள்ளிவிட்டு அவரது தலைமுடியை பிடித்து இழுத்து தாக்கினர். இதனால் போலீசாரும் மறியலில் ஈடுபட முயன்றவர்களும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. பெண் DSP தாக்கப்பட்டதைத் தொடர்ந்து அங்கு விருதுநகர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கண்ணன் நேரில் ஆய்வு செய்தார். இந்த விவகாரம் தொடர்பாக 7 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பெண் DSP தாக்கப்பட்டதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோர் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.